முதலமைச்சரால் நீர்நிலைகளின் பாதுகாவலர் என பாராட்டப்பட்ட நிமல் ராகவன் தனது இருநூற்று ஐம்பத்தி ஆறாவது குளத்தை கிராம மக்களிடம் ஒப்படைத்தார். நீர்நிலைகளை உருவாக்கியும் மீட்டெடுத்தும் அவற்றை பாதுகாத்து வரும் சமூக ஆர்வலர் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மனிதர்கள் பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம் தண்ணீர்தான். உலக நிலப்பரப்பில் நான்கில் மூன்று பங்கு நீர் உள்ளது. ஆனால் மனிதனின் தேவைக்காக பயன்படும் நீரின் அளவு குறைவாகவே உள்ளது. பூமியில் உள்ள நீரில் பெருமளவு, அதாவது தொன்னூற்றி ஏழு சதவீதம் நீர் கடல் நீராக உள்ளது. இதனால் நல்ல நீரை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் மனிதர்களாகிய ஒவ்வொருவருக்கும் உள்ளது. நீர் இல்லாததால் பல நாடுகள் வறுமைக்குச் சென்றுள்ளன. பல நாடுகள் அழிவை சந்தித்துள்ளன. மனிதன் மட்டுமின்றி விலங்குகள், பறவைகள், மரம், செடி கொடிகள் என அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு நீர் இன்றியமையாததாக உள்ளது. இதனால்தான் நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவர். இதனால் நீர் மேலாண்மையை மேம்படுத்தவும் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் தமிழ்நாடு அரசு மட்டுமின்றி தன்னார்வலர்களும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் நீர்நிலைகளை மீட்டு புதிய நீர்நிலைகளை உருவாக்கி நீர்நிலைகளின் பாதுகாவலர் என்று முதலமைச்சரிடம் விருது பெற்றுள்ளார் தஞ்சாவூரை சேர்ந்த நிமல் ராகவன். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அடுத்த நாடியம் கிராமத்தை சேர்ந்த நிமல் ராகவன் நீரின் தேவையையும் அதனை பாதுகாக்க வேண்டிய வழிமுறைகளையும் கற்றறிந்து ஏரிகளை மீட்டெடுத்து அதனை புனரமைக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார். இப்படி இவர் தனது மாவட்டத்தில் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலும் வெளி ஊர்களுக்கும் சென்று குளங்களையும் நீர்நிலைகளையும் அமைத்து தருகிறார். இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பதினைந்து குளங்களை உருவாக்க வேண்டுமென்று கோரிக்கை விடுத்தார். அதன்படி முதற்கட்டமாக தஞ்சை மாவட்டம் ஒக்கநாடு மேலியூர் பகுதியில் உள்ள நான்கு ஏக்கர் அளவு கொண்ட இரண்டு குளங்களை சீரமைத்து தரும்படி தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி நிமல் ராகவனுக்கு கோரிக்கை விடுத்தார். இதனை ஏற்று நிமல் ராகவன் குழுவினர் கடந்த இருபது நாள்களாக பணிகளை மேற்கொண்டு இரண்டு ஏக்கர் பரப்பளவில் ஒரு குளத்தையும் அதன் அருகில் பயன்பாடற்று கிடந்த இரண்டு ஏக்கர் பரப்பளவிலான மற்றொரு குளத்தையும் சீரமைத்துள்ளனர். தற்போது பணிகள் நிறைவடைந்த நிலையில் நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பிரம்மாண்டமான இரண்டு குளங்களை சீரமைத்து தூர்வாரி நீர்வரத்து, வாய்க்கால் உள்ளிட்டவைகளை சீரமைத்து கிராம மக்கள் முன்னிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலியிடம் ஒப்படைத்தார். இது இவரின் இருநூற்று ஐம்பத்தாறாவது குளம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது குளமாக ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி இந்த ஒக்கநாடு மேலூர் கிராமத்தை தேர்ந்தெடுத்து இருபது நாட்களுக்கு முன்பாக இந்த பகு இந்த குளத்தின் சீரமைப்பை ஆரம்பித்தோம். ஆரம்பிப்பதற்கு நம்முடைய ஒரத்தநாடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அப்பா எம்ஆர் அவர்கள், ஒரத்தநாடு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கார்த்திகேயன் அவர்கள், இந்த பகுதியினுடைய இந்த ஊரினுடைய முன்னோடிகள் எல்லோரும் இணைந்து இந்த பணியை தொடங்கி வைத்தோம். இருபது நாட்களுக்கு முன்பாக இரண்டு குளமும் சேர்த்து மொத்தம் நாலு ஏக்கரில் இந்த குளங்களை சீரமைத்திருக்கிறோம். அதற்காக தம்பி நிமல் ராகவன் அவர்களை இந்த கிராமத்தின் சார்பிலும் நாடாளுமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை பாராட்டுதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிராம மக்களின் பங்களிப்புடன் இந்த இரண்டு குளங்களையும் சீரமைத்ததாக கூறும் நிமல் ராகவன் இதற்கு வெறும் இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவானதாக கூறுகிறார். இந்த குளங்களின் மூலம் ஆறு கோடி லிட்டர் தண்ணீர் சேமிக்கப்படும் என்றும் இதன் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கிறார்.
இதை சீரமைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வேலைகளை ஆரம்பித்தோம். இப்போ அந்த வேலைகளை முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நாலு புள்ளி ரெண்டு ஏக்கர் இந்த குளம். இது ரெண்டு குளமாக இப்போ இருக்குது. ஒன்று வந்து ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட குளம், ஒன்று வந்து ஏற்கனவே இருந்த குளம். இப்போ நாலு புள்ளி ரெண்டு ஏக்கர் குளமும் இங்கே சீரமைச்சதுனால கிட்டத்தட்ட ஆறு கோடி லிட்டர் தண்ணி வந்து இந்த குளங்கள் மூலம் சேமிக்கப்படும். ஒரு கிரவுண்ட் வாட்டர் லெவலுங்கிறது இருபது அடியிலேருந்து முப்பது அடிக்கு இந்த வருஷத்துலேயே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கொண்டு போகிறோம்.
நீர்நிலைகளின் பாதுகாவலர் என்ற பட்டமும் முதலமைச்சரின் பாராட்டையும் பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய அவர், இதன் மூலம் எந்த இடத்தில் குளம் வெட்ட வேண்டும் என கோரினாலும் அதற்கான அனுமதி உடனடியாக கிடைக்கும் வகையில் முதலமைச்சர் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் பெருமிதம் தெரிவிக்கின்றார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ஏன்னா வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்க வேலை வந்து முதலமைச்சரை போய் சேர்ந்தது பெரிய சந்தோஷம். அதை தாண்டி அவங்க டைம் எடுத்து பர்சனலாக கால் பண்ணி பேசி, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக வர வச்சு எனக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி பேசி என்னென்ன தேவை அப்படிங்கிறத பேசி அதுக்கான தீர்வும் சரி பண்ணிட்டாங்க சார். நான் பார்த்துட்டு வந்த அடுத்த நாளே சீஃப் செக்ரட்டரி கால் பண்ணி எனக்காக ஒரு டீம், ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம், வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், எனக்கு இந்த ஏரிக்கு பர்மிஷன் வேணும்னு நான் மெசேஜ் பண்ணால் அடுத்த நிமிஷமே அந்த அவங்க வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எனக்கு லைனுக்கு வந்துட்டு அவங்கவுங்க பர்மிஷன் கொடுத்துட்றாங்க சார்.
பணத்தை அச்சடிக்க முடிந்த நம்மால் ஒரு துளி நீரை கூட உருவாக்க முடிவதில்லை. எனவே கிடைக்கும் நீரை சேமிக்கும் வகையில் இதுபோன்று நீர்நிலைகளை மீட்டெடுத்து பாதுகாப்போம். அது நமக்கு மட்டுமின்றி நமது தலைமுறைக்கும் பல்வேறு உயிரினங்களுக்கும் பேருதவியாக அமையும். மாலை முரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்டுடன் ஷீபா ஜானட்.